அந்த இரவில் பயந்து கொண்டே இருவரும் தன் அப்பாவிற்கு சரியாக வேண்டும் என்று நினைத்து கொண்டே சென்றனர். பொழுது விடிந்தது. படகு சென்று கொண்டே இருந்தது. திடீரென்று கடலில் பெரிய அலை ஒன்று வந்தது. படகை அடித்துச் சென்று விட்டது. இருவரும் கடலில் விழுந்து விட்டனர். பின்பு கடல் அலை இருவரையும் கரை ஒதுக்கியது.
தேஜா, என்னடா படகு கடல்ல அடிச்சிட்டு போயிருச்சு, இப்ப என்ன பண்றது? எனக்கு வேற ரொம்ப பசிக்குதுடா. சரி வா, அந்த தீவுக்குள்ள ஏதாவது சாப்பிட கிடைக்குதான்னு பாப்போம்.
என்று இருவரும் அந்த தீவுக்குள்ளே சென்றனர்.